சினிமா பிரபலம் ஒருத்தர் காலமான செய்தியானது வெளியாகிருக்கு. யார் அவர், என்ன தகவல் அப்படின்னு முழு செய்தியையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி தந்த படங்கள் தான் பாட்சா, மூன்று முகம் போன்ற திரைப்படங்கள். இந்த வெற்றி திரைப்படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் தான் தமிழழகன். இவர் காலமான செய்தி தான் பார்த்திங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. வயது மூப்பு காரணமாக தன்னோட 70வது வயதில் இப்போது காலமாகியிருக்கார். அது குறித்த செய்தி தான் வெளியாகியிருக்கு. இவர் தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் இயக்குனராகவும் மந்திர புன்னகை, நிலா பெண்ணே ஆகிய திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இதெல்லாமல் காக்கி சட்டை, புதிய வானம், இராணுவ வீரன் போன்ற திரைப்படங்களுக்கு பின்னால் இவரோட உழைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. வயது மூப்பு மற்றும் உடல்நல குறைவு காரணமாக இவர் காலமான செய்தியாக வெளியாக இருக்குது. இவரோட வயது 70 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவரோட மறைவு குறித்து சத்யா மூவிஸ் குடும்பத்தினர் ஒரு அறிக்கையும் பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட ரசிகர்களாகட்டும் திரையுலக சார்ந்த பலருமே பார்த்திங்கன்னா இவருக்கே இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க.